மோகினி ரூபம் எடுக்கும் பொழுது அந்த அத்தனை அழகோடு இருக்கக்கூடிய அந்த மோகினி மேல் காதல் வயப்பட்டு பரமேஸ்வரன் அவரை விவாகம் செய்து கொள்கிறார். அந்த தினம் மோகினி அவதாரம் எடுத்த தினம் அந்த பங்குனி உத்திரம். ஹரிஹரபுத்திரன் தர்மசாஸ்தா அவதாரம் எடுத்த தினம் பங்குனி உத்திரம். ஸோ பங்குனி உத்திரம் அப்படிங்கிறது தர்மசாஸ்தாவோட பர்த்டே. வள்ளிக்கும் முருகனுக்கும் திருமணம் நடந்த நாள். அகஸ்தியருக்கு மீனாட்சி சுந்தரராக காட்சி கொடுத்த நாள். அதாவது நன்மை பயக்கும் சிந்தனைகளுக்கு நல்லதை கொடுக்கக்கூடிய நாள். நாங்கள் முப்பது வருஷமா கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம், எங்கள் வாழ்க்கையில முன்னுக்கே வர முடியல, ஒரு வாழ்க்கையில ஒரு நல்ல வீட்லயாவது குடியிருக்க மாட்டோமா அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருக்கிறவங்க இந்த பங்குனி உத்திர தினத்தன்று ராதே கிருஷ்ணா, ராம் ராம். நாம் இப்போ ரொம்ப அதிவிசேஷமான பங்குனி உத்திரம் என்று சொல்லக்கூடிய ஒரு விசேஷமான ஒரு தினத்தை பற்றி அன்பர்களுக்கு தெரியப்படுத்த விரும்புகிறோம். பங்குனி உத்திரம், உத்திரம் என்றால் மேல் நோக்கியது என்று பொருள். இல்லத்தில் பார்த்தீங்கன்னா வீட்டில் பழைய காலத்தில் வீட்டில் பார்த்தீங்கன்னா மேலே உத்திரம்னு ஒன்று வச்சுருப்பாங்க. அதாவது வீட்டை தாங்கி பிடிக்கிறதுன்னு பேர் உத்திரம். உத்திரம் என்ற சொல்லுக்கு வடக்கு என்று பொருள். இப்போ வடநாட்டு வ வடதேசங்களுக்கு உத்தரப்பிரதேசம் என்று கூறுகிறோம். உத்தரப்பிரதேசம் என்றால் வட திசையில இருக்கக்கூடிய தேசம் என்று அர்த்தம். உத்திரம் என்றால் ஆகாசம் என்று ஒரு பொருள்படும். அதாவது வான் நோக்கிய செயல் என்று பெயர், உயர்ந்த செயல் என்று பெயர். ஆதலால் தான் வந்து மாசி மாதம் வந்து ஆரம்பித்து இந்த பங்குனி உத்திரத்தில் கொடியேற்றம் என்றது ஆரம்பிக்கிறது. ஏனென்றால் உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடியதற்கு பேர் உத்திரம் என்று பெயர். அப்படியாப்பட்ட உத்திரம் பங்குனி உத்திர தினத்தினுடைய விசேஷம் என்ன என்று காண்போம். பங்குனி உத்திர தினத்தன்று தன்னுடைய குலதெய்வத்தை மறந்தவர்கள், குலதெய்வத்தால் கைவிடப்பட்டவர்கள், மூன்று தலைமுறைகளாக குலதெய்வம் தெரியாதவர்கள், இவர்களுக்கு அந்த பங்குனி உத்தர காலம் ரொம்ப விசேஷமான தினமாக கருதப்படுகிறது. ஏனென்றால் அன்று போய் முக்கியமாக எந்த தேவதையை வழிபட்டாலும் அவரது குல அவரவர் குலதெய்வத்துக்கு போய் அந்த பலன் போய் சேருகிறது என்று சாஸ்திரம் கூறுகிறது. ஆஹ் எண்ணங்களை ஈடேற்றும் உத்திரம் என்று பெயர் இதற்கு. எண்ணங்களை ஈடேற்றுவது என்றால் என்ன அர்த்தம்? மனு என்று சொல்லக்கூடிய வைவஸ்வத மனு என்று சொல்லக்கூடிய இப்போ ஒரு மன்வந்தரத்தில் நாம் இருக்கிறோம். பதினாலு மன்வந்தரங்கள் உள்ளன. அந்த மனு என்கிற ஒரு தேவதையினுடைய பாகமாக நாம் பிறந்ததால் நமக்கு மனுஷ்யர்கள் என்று பெயர். மனிதர்களுக்கு மட்டுமே மனம் அப்படின்னு ஒன்று இருக்கு. அதாவது கற்பனா சக்தி என்று பெயர். ஒரு விஷயத்தை யூகிச்சு நல்லது கெட்டது என்ன அப்படிங்கிறத பற்றி ஆலோசனை பண்ணுறது, கற்பனை பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மனிதனுக்கு மட்டுமே சாத்தியமானது. ஐந்தறிவுள்ள ஜீவன்களுக்கு சாத்தியப்படாது. ஏனென்றால் அதது தன்னுடைய சுபாவத்தை மீறி வேற எந்த செயலையும் செய்யாது. மனிதன் மட்டுமே எல்லா மிருகங்களுடைய குணத்தையும் ஒன்றாக பெற்றவன். ஏனென்றால் அவனுக்கு கற்பனா சக்தி ஜாஸ்தி. அவனால் நாய் நாய் மாதிரி வந்து யோசிக்க முடியும், சிங்கம் மாதிரி யோசிக்க முடியும், புலி மாதிரி யோசிக்க முடியும், யானை மாதிரி யோசிக்க முடியும். ஒருத்தர் நன்னா கணக்கு போடுறாருன்னா அவன் ப கணக்கில் புலி அப்படிங்கிறாங்க. எப்போ பார்த்தாலும் ஒருத்தர் சண்டை போட்டுகிட்டே இருந்தால் நாய் மாதிரி குறைக்கிறாங்கிறாங்க. ஒருத்தர் ரொம்ப தந்திரமாக பல விஷயங்களை செய்தால் அவர் வந்து நரி மாதிரி தந்திரம் பண்றவருங்கிறாங்க இல்லையா? அதை மாதிரி ஒரு சபையில ஒருத்தர் ரொம்ப கம்பீரமா நடந்து வந்தா சிங்கம் மாதிரி நடந்து வந்தார் அப்படிங்கிறாங்க. என்ன ஒரு ஒரு போர்ல ஏதாவது ஏதாவது மல்யுத்தத்தில் ஏதாவது பார்ட்டிசிபேட் பண்ணி அதில் ஜெயிச்சாருன்னா அவர் ஆயிரம் யானை பலம் கொண்டவர் அப்படிங்கிறாங்க. அப்போ அந்த மிருகங்களை வந்து ஒரு கோடிட்டு காமிச்சு மனிதனுடைய பலத்தை நாம் வந்து வெளியே சொல்கிறோம். அப்படி எல்லா விதமான குணமும் கொண்டவன் தான் மனிதன். அந்த மனிதனுடைய மனம் அப்படிங்கிறது எந்த மாதிரி காலத்துல வந்து ஒருமைப்படும், அவன் எண்ணிய எண்ணங்கள் எப்பொழுது நிறைவேறும், அவனுடைய எண்ணத்திற்கு சக்தி கொடுக்கக்கூடிய ஒரு நாள் எது என்று பார்க்கும் பொழுது அது பங்குனி உத்திரம் என்று அழைக்கப்படுகிறது. அந்த நாளினுடைய விசேஷம் என்ன என்று பார்த்தால், அகஸ்திய மாமுனிக்கு பரமேஸ்வரன் வந்து திருக்கல்யாண காட்சியை கொடுத்தார். காரணம், அகஸ்தியருக்கு சன்னியாசிக்கு விருப்பம் என்று தனிப்பட்ட முறையில் எதுவும் கிடையாது. அவர் உலகம் நன்றாக இருக்க வேண்டும், மக்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று மட்டுமே வந்து யோ யோசிக்கக்கூடியவர் தான் சன்னியாசி. அகஸ்திய மாமுனிக்கு ஒரு ஆசை, அவருடைய எண்ணம் தான் பகவானுடைய திருக்கல்யாண கோலத்தை பார்க்க முடியலையே, நேரடியாக பார்க்க முடியலையேன்னு ஒரு ஆதங்கம். என்னுடைய அம்மையப்பனுடைய கல்யாணத்தை என்னால் பார்க்க முடியலையேன்னு அழறார். அவருக்காக வேண்டி பரமேஸ்வரன் வந்து திருக்கல்யாண கோலத்தில் அவருக்காக வேண்டி காட்சி கொடுத்த நாள், அவருடைய எண்ணத்தை ஈடேற்றிய நாள் இந்த பங்குனி உத்திரம். இந்த மன்மதனும் ரதியும் பஸ்மமான தினம் என்று பார்த்தோம் என்றால், பரமேஸ்வரனுடைய தபஸை வந்து அவர் தவம் செய்து கொண்டிருந்த பொழுது தேவர்களால் வந்து அவருடைய தவம் கலைக்கப்பட்டது. காரணம் என்ன என்று பார்த்தால், இந்த சூரபத்மன் என்று சொல்லக்கூடிய அசுரனானவன் தேவர்களை கொடுமைப்படுத்தி சிறைப்படுத்தி மிகவும் வந்து அல்லல் படுத்தி கொண்டிருந்ததால் அவர்கள் வந்து செய்வதறியாமல் திகைத்து சுவாமியிடம் தஞ்சமடைந்தார். சுவாமி தபஸில் இருக்கார். இப்போ சுவாமிகிட்ட எப்படி அவரை முழிக்க வச்சு அவர்கிட்ட வரம் கேட்கணும், என்ன பண்றதுன்னு தெரியல. இப்போ மன்மதனை வந்து அழைச்சி இந்த மாதிரி அம்பாள் வந்து இப்போ அங்கே தபஸ் பண்ணிக்கிட்டு இருக்கா, பரமேஸ்வரனையே கல்யாணம் பண்ணிக்கணும்னு அவ தப தவம் பண்ணிக்கிட்டு இருக்கா. பரமேஸ்வரனும் உலக நிஷ்டையில் இருக்கிறார், இவரை எப்படியாவது தபஸை கலைக்கணும் அப்படின்னு சொல்லி மன்மதன்கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணி மன்மதன் என்ன பண்றார், அவருடைய மன்மத பானத்தை பரமேஸ்வரன் மேலே விடுறார். அந்த பரமேஸ்வரன் வந்து தன்னுடைய தபஸை வந்து கலைச்சது யார் அப்படிங்கிற கோபத்துல முழிச்சு பார்க்கும்போது மன்மதன் வந்து அங்கே பஸ்பமாறார், அதாவது சாம்பல் ஆயிட்டார். சாம்பலானது மட்டும் இல்லாம அவருடைய மூன்றாவது கண்ணை திறந்து பார்த்த அந்த தீப்பொறியினுடைய அந்த பொறிகள்ல இருந்து உருவானவர் தான் அந்த சுப்பிரமணியன் முருகன், கார்த்திகேயன் என்று பெயர். அவர் வந்து அந்த நதியில போய் அந்த அக்னி போய் விழும்போது கார்த்திகை பெண்களால் எடுத்து வளர்க்கப்பட்டதுனால கார்த்திகேயன் என்று பெயர். ஸோ அந்த ப மன்மதனுக்கு வந்து பஸ்தமான காலத்திலையும் அந்த ஒரு குழந்தை பிறந்த காலமும் ரெண்டும் வந்து ஐப்பசி மாதம் அமாவாசைக்கு முன்னால நடந்த சம்பவம் அது. அதற்கப்புறம் அந்த குழந்தை வளர்ந்து சூரசம்ஹாரம் பண்ணி அதற்கப்புறம் வந்து தேவர்களுடைய ஒரு பிரசன்டேஷன், அதாவது பரிசளிப்பாக தேவேந்திரனுடைய குமாரி தெய்வயானையை கல்யாணம் பண்ணி வைக்கிறார். அதனால தான் சூரபத்மன சூரசம்ஹாரம் நமக்கு சஷ்டி விரதம் முடிஞ்சு சூரசம்ஹாரம் முடிஞ்ச மறுநாளைக்கு திருக்கல்யாணம் அப்படிங்கிறது நடத்துகிறோம். அது தெய்வானை கல்யாணம். வள்ளி கல்யாணம் எப்போ அப்படின்னு பார்க்கணும் அடுத்தாப்புல. அதுல இருந்து ஆறாவது மாதம் மாதம் வரக்கூடிய இந்த பங்குனி உத்திர தினம், பௌர்ணமி தினம், பங்குனி மாதம் வரக்கூடிய பௌர்ணமி, அந்த தினத்தில்தான் தன்னுடைய உடன் பிறந்தவன் விநாயகருடைய துணையை கொண்டு இந்த வள்ளியை வந்து காதல் மணம் புரிகிறார் இந்த சுப்பிரமணிய சுவாமி. ஆக அந்த சுப்பிரமணிய சுவாமி வள்ளியை திருமணம் செய்த தினம், அவருடைய எண்ணங்கள் ஈடேறிய தினம் அந்த பங்குனி உத்திரம். அப்போ சுப்பிரமணிய சுவாமிக்கே கல்யாணம் நடந்து போச்சு, அதுக்கப்புறம் இனிமே மன்மதனுக்கு ஒரு பிக்ஷை கொடுக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு மன்மதனை உயிர் பெற்று அந்த மன்மதனுக்கும் ரதிக்கும் விவாகம் செய்து வைத்த தினம் இந்த பங்குனி உத்திரம். அதே மாதிரி ராட்சசர்கள் தேவர்கள் என்று தனித்தனியாக பிரித்து பாற்கடலை கடையும் பொழுது அதில் வந்த அமிர்தத்தை எடுத்துக்கொண்டு இவர்களுக்கு பரிமாறுறதுக்காக வரா. யாரு? மோகினி ரூபம் எடுத்து பரமேஸ்வர மகாவிஷ்ணு வந்து மோகினி ரூபம் எடுத்து தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் சரிபாதியாக அமிர்தத்தை கொடுக்கணும்னு வரா. ஆனா அசுர குணத்துக்கும் தேவ குணத்துக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னு பார்க்கணும். இப்ப அந்த அசுரர்கள் தேவர்கள்ங்கிறது நாம உபமானமாக புராணங்களை படிக்கிறோம். ஆக்சுவலா நல்ல எண்ணம் தீய எண்ணம் என்று அதை எடுத்துக்கொள்ள வேண்டும்.
தீய எண்ணம் உள்ளவர்களுக்கு காமம் மட்டுமே கண்ணுக்கு தெரியும். அழகில் மயங்குவது என்று பெயர். அதில் உள்ள உட்பொருள் என்ன என்று காண்பது அரிது. ஆக அசுரர்கள் என்ன செய்கிறார்கள்? மோகினியினுடைய அழகில் மயங்கி அந்த பிரமையில் அவங்க உட்கார்ந்துருக்காங்க. அதை ஒரு சந்தர்ப்பமாக பயன்படுத்தி தேவர்களுக்கு அமிர்தத்தை வழங்குகிறார் மகாவிஷ்ணு. மோகினி ரூபம் எடுக்கும் பொழுது அந்த அத்தனை அழகோடு இருக்கக்கூடிய அந்த மோகினி மேல் காதல் வயப்பட்டு பரமேஸ்வரன் அவரை விவாகம் செய்து கொள்கிறார். அந்த தினம் மோகினி அவதாரம் எடுத்த தினம் அந்த பங்குனி உத்திரம். அந்த நாளிலேயே வந்து ஹரிஹரபுத்திரன் தர்மசாஸ்தா அவதாரம் எடுத்த தினம் பங்குனி உத்திரம். ஸோ பங்குனி உத்திரம் அப்படிங்கிறது தர்மசாஸ்தாவோட பர்த்டே, அதாவது பிறந்த நாள், மோகினி பிறந்த நாள், வள்ளிக்கும் முருகனுக்கும் திருமணம் நடந்த நாள், அகஸ்தியருக்கு மீனாட்சி சுந்தரராக காட்சி கொடுத்த நாள், கல்யாண கோலத்தை காட்சி கொடுத்த நாள், தேவர்களுக்கு அவர்களுடைய எண்ணங்களை ஈடேற்றி கொடுத்த நாள். அதாவது நன்மை பயக்கும் சிந்தனைகளுக்கு நல்லதை கொடுக்கக்கூடிய நாள். நாங்கள் முப்பது வருஷமா கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம், எங்கள் வாழ்க்கையில முன்னுக்கே வர முடியல, ஒரு வாழ்க்கையில ஒரு நல்ல வீட்லயாவது குடியிருக்க மாட்டோமா அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருக்கிறவங்க இந்த பங்குனி உத்திர தினத்தன்று ஏதாவது ஒரு முருகன் கோவிலிலோ இல்லைன்னா ஒரு சாஸ்தா கோவில்லையோ இல்லை ஒரு விஷ்ணு ஆலயத்திலேயோ எங்கே போக முடியுமோ அங்கே போய் அன்னைக்கு ஒரு ஒரு நாள் ஒரு அஞ்சு நிமிஷம் பிரார்த்தனையை பண்ணி எனக்கு இப்படி ஒரு அனுகிரகம் பண்ணு பகவானேன்னு நம்மளுடைய எண்ணத்தை அன்னைக்கு அங்கே போய் பதிவு பண்ணிட்டு வந்துட்டோம்னா அது கட்டாயமாக நடந்துடும். ரொம்ப நாளாக எனக்கு சரியான படிப்பு வரலை, நானும் பல தடவை பரீட்சை எழுதி பார்த்துட்டேன், சிஏ எழுதிக்கிட்டே இருக்கேன், நாலு தடவை அட்டன் பண்ணிட்டேன், என்னால் எழுத முடியல. டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதிக்கிட்டே இருக்கேன், நாலு தடவை ஆச்சு அஞ்சு தடவை ஆச்சு, என்னால் என்ன பாஸ் பண்ண முடியல. இந்த மாதிரி நிறைய சிரமங்கள், கல்வியில் நிறைய தடை ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு. ஆனால் நான் எப்படியாவது இதை அடைஞ்சே தீரணுங்கிற எண்ணம் இருக்குது அப்படின்னா அன்னைக்கு நாளில் போய் பிரார்த்தனை பண்ணுங்க. மறு வருஷம் அங்கே வரும்போது அந்த காரியம் ஈடேறிடும். என் பொண்ணுக்கு ரொம்ப நாளாக கல்யாணம் நடக்கலை, அன்னைக்கு நாளில் போய் பிரார்த்தனை பண்ணுங்க. கல்யாணம் நடந்தால் அவன் நேராக கூட்டிட்டு வரேன்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அன்னைக்கு சுவாமி அனுகிரகம் பண்ணிடுவார். புத்திர பிராப்தி இல்லை அப்படின்னா ரொம்ப நாளாக அஞ்சு வருஷம் ஆச்சு, ஆறு வருஷமாச்சு, பல விதங்களில் முயற்சி பண்ணியாச்சு, மருத்துவ ரீதியாக முயற்சி பண்ணியாச்சு, ஆனாலும் எங்களுக்கு காரியம் நடக்கலை. அன்னைக்கு போய் பிரார்த்தனை பண்ணுங்க, கட்டாயமாக புத்திர பிராப்தி ஏற்படும். இளைஞர்கள் மனசுல நிறைய, அதாவது டீனேஜ் பையங்களை பொறுத்த வரைக்கும் ப பொண்ணுங்களை பொறுத்த வரைக்கும் இளம் பிராயத்தில் காதல் வயப்படுறதுங்கிறது இயல்பான ஒரு விஷயம்.
அந்த அதுல தன்னுடைய நிலையை மீறி தவறான முடிவுகளை எடுத்தல், தவறான செயல்களுக்கு ஆட்படுதல் அப்படிங்கிறது இப்போ உள்ள காலத்துல கொஞ்சம் அதிகரிச்சிருக்கு. ஆனா இந்த மாதிரி பங்குனி உத்திர தினத்தன்று போய் அந்த குமரனோ அந்த குமரியோ யாரோ ஒருத்தர், அந்த பொண்ணோ பையனோ அந்த ஏதாவது ஒரு இந்த மாதிரி குலதெய்வங்கள்ட்ட போய் பிரார்த்தனை பண்ணும்போது சுப்பிரமணிய சுவாமிகிட்டயோ சாஸ்தா கிட்டேயோ இல்லை ஒரு பெருமாள் ஆலயத்திலேயோ பிரார்த்தனை பண்ணும்போது அவங்களுக்கு உண்மையிலேயே யார் சரியான மணவாளன், யார் சரியான கணவன், யார் சரியான ஒரு மேட்சிங்காக இருப்பாங்கிறத கடவுள் முடிவு பண்ணுவான். அவங்களுக்கு தேவையான நன்மையை க கட்டாயம் செஞ்சு கொடுத்துருவான். அவங்க கிட்ட இருக்கக்கூடிய மனசுல இருக்க அழுக்க நீக்கிடுவான். ஸோ அசுரர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அழுக்கு, நம்ம மனசுல இருக்கக்கூடிய அழுக்கை நீக்கி தேவர்கள் என்று சொல்லக்கூடிய நன்மை பயக்கும் நம்மளுடைய நல்ல சிந்தனைகளுக்கு அமிர்தத்தை வாரி வழங்கக்கூடிய ஒரு நல்ல தினமாக இந்த பங்குனி உத்திர தினம் என்று அழைக்கப்படுகிறது. பங்குனி உத்திரம், உத்திரம் என்றால் மேல் மேல் நோக்கிய நாள்னு பேர். உயர்ந்த சிந்தனைகள், உயர்ந்த செயல்கள். இப்போ மேலே ராக்கெட் விடுறதுக்கு ஒரு நல்ல நாள் வேணும், பங்குனி உத்திரம் நல்ல நாள். வீட்டில் மேலே ஒரு இது போட வேண்டியிருக்கு, சீலிங்கில் ஏதாவது வேலை பார்க்க வேண்டியிருக்கு, உத்திரம் நல்ல நாள். அப்போ இந்த பங்குனி உத்திரம் அப்படிங்கிறது மேல் நோக்கிய சிந்தனைகளை கொடுக்கக்கூடிய நாள், எடுத்த காரியத்தை நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய நாள். வியாபாரத்தில் ஒரு பலவிதமான தடைகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு. எனக்கு இந்த விஷயங்கள் நல்லபடியாக முடிஞ்சு நான் நல்லபடியாக அந்த லட்சியத்தை அடையணும், நல்லபடியாக அந்த வியாபாரத்தை நடத்தணும், பங்குனி உத்திரத்தன்னைக்கு பிரார்த்தனை பண்ணுங்க, நிச்சயமா நடக்கும். எங்களுக்கு குலதெய்வமே தெரியல அப்படிங்கிறாங்க, அவங்க போய் அந்த குலதெய்வத்தை போய் பிரார்த்தனை பண்ணுங்க, கட்டாயமா நடக்கும். குலதெய்வம் தெரியாதவங்க எந்த தேவதையை அன்னைக்கு வழிபட்டாலும் அது உங்க குலதெய்வத்துக்கு போய் அந்த பலன் தானா சேர்ந்துரும். ஏன்னு கேட்டா அப்படிப்பட்ட ஒரு தெய்வீகமான நாள் என்றே அதை கூறலாம். அப்ப இந்த பங்குனி உத்திரத்தினுடைய விசேஷத்தை சொல்லி மாளாது. அம்பாளுக்கு ரொம்ப உகந்த நாள், எல்லா தேவதைகளும் அன்னைக்கு கூடியிருக்கிற நாள். அப்ப அப்படிப்பட்ட ஒரு நல்ல நாளில் அன்பர்கள் தங்களுடைய எண்ணங்களை பதிவு செய்து அவங்க அவங்களுடைய பிரார்த்தனைகளை அன்னைக்கு தேவதைகள்கிட்ட கொண்டு போய் பிரார்த்தனையாக வச்சாங்கன்னா நிச்சயமாக அந்த எண்ணம் நிறைவேறுங்கிறதுல எள்ளளவும் சந்தேகம் இல்லை. அனுபவ ரீதியாகவும் அதை சொல்றேன். பல பேர் அந்த அந்த மாதிரி வெற்றியை அடைஞ்சிருக்காங்க. நீங்களும் அதை மாதிரியான நல்ல விதமான பயன்களை அடையணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு தான் இந்த விஷயங்களை உங்களுக்கு தெரிவிக்கிறோம். அப்போ பங்குனி உத்திர காலத்தை தவற விடாதீங்க. பங்குனி உத்திரம் அப்படின்னு சொல்லியாச்சா ரெண்டு நாள் மூணு நாள் ஒரு வாரம் மூணு நாள் தயாராயிருங்க. எந்த கோவிலுக்கு போகிறது, குடும்பத்தோடு போகலாமா, சொந்த பந்தம் எல்லாரையும் சேர்த்து கூட்டு போகலாமா, எல்லாரும் ஒன்றா சேர்ந்து வாழ்கிறதுக்கு ஒரு வழி, உறவினர்கள்லாம் ஒன்றா சேர்றதுக்கு ஒரு வாய்ப்பு, அதை அந்த பங்குனி உத்திரத்தில் உபயோகப்படுத்திக்கங்க. அப்போ அப்படியாப்பட்ட ஒரு நல்ல நாளை நாம் சிறந்த நாளாக கருதுகிறோம். ஆக அந்த பங்குனி உத்திர நாளை நாம் ஒரு நாளும் வீணாக்காமல் அந்த பிரார்த்தனைகளை நல்லபடியாக செய்து அன்பர்களுக்கு ந நல்ல விஷயங்கள், நல்ல நல்ல சிந்தனைகள், நல்ல நல்ல செயல்கள் எல்லாம் பலிக்கணும் அப்படிங்கிற பிரார்த்தனையோட இந்த விஷயங்களை உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறோம். ராதே கிருஷ்ணா, ராதே கிருஷ்ணா.